வணக்கம், இது நம்ம B R L Krishnagiri district Pochampalli. Already வந்து டெல் லேப்டாப் நிறைய சேல் பண்ணியிருக்கோம். அது i three, i five, i seven சொல்லிட்டு நிறைய லேப்டாப் சேல் பண்ணியிருக்கோம். இப்போ வந்திருக்க மாடல் பார்த்தீங்கன்னா Dell Latitude seven four three zero. அதனுடைய கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா ஐ செவனில் twelfth generation, thirty two G B RAM இருக்கு, ஃபைவ் டுவெல் ஜிபி எஸ்எஸ்டி இருக்கு. இது கூட வந்து எக்ஸ்ட்ரா ரெண்டு யூஎஸ்பி போர்ட் வருது. ஹெச்டிஎம்ஐ கேபிள் போட்டுக்கலாம். யூஎஸ்பி டைப்ல சார்ஜர் வருது. இதுல டெல் ஒரிஜினல் சார்ஜர் வரும். இது கூட சிக்ஸ்டி ஃபைவ் வாட்ஸ்ல டெல் ஒரிஜினல் சார்ஜர் வருது. இதனுடைய டோட்டல் பிரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. இதுக்கு முன்னாடி ஐ செவன்ல லெவன்த் ஜென்ரேஷன்லாம் சேல் பண்ணியிருக்கோம். அதை வி- அதை விட வந்து இது ஃபைவ் ஹண்ட்ரட் தான் எக்ஸ்ட்ரா வருது. அதனால ஹையாவே நாங்க கஸ்டமருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இது இல்லாம பாருங்க, இது இங்க ரெண்டு லேப்டாப் சேலுக்காக வந்திருக்கு. இது இல்லாம இன்னும் ஒரு மூணு லேப்டாப் ஸ்டாக் இருக்கு. ஸோ உங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஏன் இவ்வளவு கம்மி ரேட்ல கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம டைரக்டா ஐடி கம்பெனில இருந்து பர்ச்சேஸ் பண்றோம். நீங்க ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பாத்தீங்கன்னா, ரீஃபர்பிஷ்னு போட்டு பாத்தீங்கன்னா, இதே மாடல் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் வரும் உங்களுக்கு. ஸோ வந்து இது மொத்த ப்ரைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறு வருது. இதை வி- இதை விட ஹை கான்ஃபிகரேஷன் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்மளுக்கு லேப்டாப் சம்ம சம்மந்தமான சிஸ்டமு, பிரிண்டரு எது வேணாலும் அசசரிஸ் நம்ம கடை கடையில் வந்து பெஸ்ட்டாகவும் விலை க கம்மியாகவும் கிடைக்கும். ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.